சில சமயங்களில் நம்ம வந்து ஜாக்கெட்டை வந்து கரெக்டாக தைச்சிருப்போம். ஆனால் கஸ்டமர் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த வந்து கழுத்து வந்து லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. நம்மளும் வந்து ஜாக்கெட்டை வந்து வச்சு அளந்து பார்த்தோன்னு வச்சிங்களேன், கழுத்து வந்து சரியான அளவில் இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கு என்ன காரணம், கழுத்து லூஸ் ஆகுது என்ன காரணம் நம்ம யோசிக்கணும். கழுத்து லூஸாக இருக்கிறதுக்கு வந்து இங்கே ஆம்கோல் பகுதியிலேருந்து ஐப்பட்டி வரைக்கும் அளவு வந்து லூஸாக இருக்கும். இந்த சைட்லேருந்து இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா லூஸாக இருக்கும். அளவு ஜாக்கெட்டோட நம்ம தச்சிக்கிற ஜாக்கெட்டு லூஸாக இருக்கும். இதனால தான் வந்து கழுத்து வந்து லூஸாக இருக்கும். நம்ம வந்து கழுத்து வந்து லூஸாக இருக்குதுன்னு கழுத்து செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதனால் இந்த பகுதியிலேருந்து இந்த பகுதியை நம்ம அளந்து பார்த்தோம்னா சரியான அளவில் இருக்குதான்னு பார்க்கணும். அது லூஸாக இருந்ததுன்னா கழுத்தும் லூஸாக இருக்கும். கழுத்து லூஸாகிறதுக்கு காரணமே பெரும்பாலும் தான். இதை நீங்கள் கண்டுபிடித்து நான் சொல்கிற மாதிரி தைத்து பாருங்கள். சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.